Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காரச்சேவு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் ஓமம், ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, ஒரு கப் பச்சரிசி, ஒரு கப் கடலை மாவு, அரை கப் பொட்டு கடலை மாவு, அதாவது பொரியடலை மாவு. இது ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நம்ம ஓமம் சேர்த்துக்கலாம், ஜீரகம் சேர்த்துக்கோங்க, உப்பு சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பிசைய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கப் பச்சரிசி, ஒரு கப் கடலை மாவு. இப்போ மீதி இன்னும் ஒரு அரை கப் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா பொட்டுக்கடலை மாவு, அதாவது பொரிகடலையை நாம் வீட்டிலேயே அரைச்சி சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நீங்கள் நல்லா ரொம்ப கெட்டியாக பிணைஞ்சிக்கோங்க. சப்பாத்தி மாவு பிணையிற பதத்துக்கு நம்ம பத பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்தாச்சு. ஒரு டம்ளர் தண்ணியில் அரை டம்ளர் சேர்த்துருக்கேன். மீதி வேணும்னா பின்னாடி சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் கரெக்டாக இருக்கும். மாவு நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் நல்லா ஊறட்டும் மாவு. ஊறினதுக்கப்புறம் நம்ம முறுக்கு புளியிற அச்சில் வச்சு நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி முறுக்கு புளியில் அச்சில் வச்சு நீங்கள் செய்யலாம். நீங்கள் எந்த அச்சுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சீவல் போடுற அச்சிலனாலும் நம்ம செய்யலாம். முறுக்கு புளிகிற அச்சிலனாலும் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு சீவல் போடுற அச்சில் செஞ்சது. இப்போ அடுத்து நம்ம முறுக்கு புளிகிற அச்சிலையும் செஞ்சு பார்த்துக்கலாம். முறுக்கு புளிகிற அச்சில் மூணு ஹோல் இருக்கிறதுல நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு காரச்சேவு மாதிரி நமக்கு கிடச்சிரும். இது சீவல்குள்ள அச்சு. இந்த மாதிரி நம்ம சீவல் புளிகிற அச்சுலையும் நம்ம இதே மாதிரி செஞ்சுக்கலாம். பாருங்கள், இது வந்து காரச்சேவு புழிஞ்சது. இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக வந்துடும். மூணு ஹோல் இருக்கும்ல அந்த இடியாப்ப குழல, அதை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி முறுக்கு இல்லைன்னா காரச்சேவு இந்த ஷேப்பில் கிடைக்கும். ஒரே ஒரு ஹோல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம முறுக்கு ஷேப்புக்கு சுட்டுக்கலாம். அப்படியே அந்த ஒரு ஹோல் இருந்தாலுமே நீங்கள் புளிய புளிய கட் பண்ணி விட்டிங்கனாலும் உங்களுக்கு இந்த மாதிரி காரச்சேவு வந்துடும். இப்போ இது நல்லா வேகணும். எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. நம்ம போடும்போது கொஞ்சம் சூடாக இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கலர் மாறையும் நம்ம வெளியில் எடுத்துடணும். இல்லைன்னா ரொம்ப கலர் மாறிடும். லைட் லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருந்தோம்னா எல்லா பக்கமும் ஈவனாக நல்லா வெந்துடும்.
இன்னும் நல்லா வேக வேண்டியிருக்கு. ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ கொஞ்சம் நல்லா வெந்துடுச்சு, கொஞ்சம் கலர் மாற ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி இடியாப்பக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் மாவை நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு புழிஞ்சு எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக நமக்கு காரச்சேவு கிடச்சிரும். இப்போ பாருங்கள், கலர் நல்லா மாறிடுச்சு. இன்னும் ரெண்டு செகண்ட் வெந்தால் போதும். கொஞ்சம் மாறையும் நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா அடுப்பை சிம்மில் வச்சிடணும். எண்ணெயை வடிகட்டி எடுக்கப்போ நம்ம சிம்மில் வச்சிடணும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா எண்ணெயை வடிச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு எடுக்கிறது நல்ல கலராக மாறும். அடுத்து நம்ம அப்படியே எண்ணெயை சூடாக விட்டுட்டோம் அப்படின்னா மீதி இருக்கிறது எல்லாமே கருகிடும். பாருங்கள், ஃபஸ்ட்டு உள்ளது நல்ல கலர் மாறி இருக்குது. இன்னும் அந்த எண்ணெயிலே பொரிச்சிட்டு இருக்கிறதுனால அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டீப் ஃப்ரை ஆயிரும். அதனால் கொஞ்சம் வேகமாக சிம்மை வச்சுட்டு நம்ம மீதி இருக்கிற இந்த காரச்சவையும் வெளியில் எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் காரச்சவு. இதே மாதிரி தான் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ரிப்பன் பக்கோடா, ஓலை பக்கோடா சொல்லுவாங்க. அந்த அச்சு மட்டும் நம்ம மாற்றணும் அப்படின்னா உங்களுக்கு எந்த டிசைன் வேணுனாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். காரச்சவுக்குனா நம்ம சர்க்கிளாக இருக்குது, இது வந்து அச்சு மட்டும் மாற்றி எடுத்துக்கணும். இது வந்து நம்ம முறுக்கு புளியிற அச்சு, அதிலே மூணு ஹோல் இருக்குமா அந்த மாதிரி அச்சு. இந்த மாதிரி ஓடும்போது அதுவே தனித்தனியாக விழுந்துடும். இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நமக்கு காரச்சவு கிடச்சிரும். இதிலே நீங்கள் அந்த அச்சு மட்டும் வேறது பக்கோடாக்குள்ளது அப்படின்லாம் ஒரே ஒரு ஹோல் இருந்துச்சு இல்லை ஸ்டார் இருக்கும், அதுக்கு மட்டும் நீங்கள் மாற்றிக்கலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். திரும்பியும் இந்த மாதிரி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், புளிச்சு புளிஞ்சு எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற மாவை என்ன செஞ்சுட்டு அப்படின்னா இந்த மாதிரி முறுக்கு ஷேப் இல்லைன்னா காரச்சேவு ஷேப்புக்கு நீங்கள் மாற்றிக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வேக வைக்கணும். இதுவும் நல்லா வெந்ததுக்கப்புறம் இதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட் டைம் பொரிச்சு எடுத்தது, இது செகண்ட் டைம் பொரிக்கிறது. மீதி இருக்கிற எல்லா மாவையும் சேர்த்தாச்சு, சேர்த்து பொரிச்சு எடுத்தாச்சு. இதையும் நல்லா சிம்மில் வச்சுட்டு எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப டீப் ஃப்ரையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நல்ல ஒயிட்டாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் கலரில் இருந்துச்சு அப்படின்னா தான் இந்த காரச்சோறு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வேறு வேறு அச்சு யூஸ் பண்ணி உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். முறுக்கு வேணால் முறுக்கு எடுத்துக்கலாம். ரிப்பன் பக்கோடா சொல்லுவாங்க, இல்லைன்னா ஓலை பக்கோடா சொல்லுவாங்க. அதுக்கு அந்த சதுரமாக ஒரு அச்சு இருக்கும், அதை யூஸ் பண்ணி நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி காரச்சோறு வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். சுவையான மற்றும் ஆரோக்கியமான காரச்சேவு ரெசிபி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.